أعوذ بالله من الشيطان الرجيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். அளவற்ற அருளாளனும் நிகரில்லா பேரன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரை போற்றி புகழ்ந்து ஆரம்பிக்கிறேன். அல்லாஹ்வினுடைய அருளும் கிருபையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தார்கள், சஹாபாக்கள், ஏனைய நமது எல்லா மக்கள் மீதும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, அல்லாஹுடைய பெரும் கிருபையினால் புனிதமிக்க ரமலானுடைய காலங்களை அடைந்து நம்முடைய ஈமானையும் இறையச்சத்தையும் வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறோம். யா அல்லாஹ், யா ரப்பே, எங்களுடைய குறைகளை மன்னித்து எங்கள் அமல்களை எல்லாம் நீ மறுமையிலே நன்மையானதாக ஆக்கி ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் எங்கள் ஒவ்வொருவரும் நீ உலாவரச் செய்வாயாக. யா அல்லாஹ், யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹுடைய அருள் பெரும் கிருபையினால் நம்முடைய அலிஃப் கம்யூனிகேஷன் வழங்கக்கூடிய இந்த சஹர் நிகழ்ச்சி சிறப்பாக இறை அருளால் போய்கொண்டிருக்கிறது. அல்லாஹுடைய பெரும் கிருபையினால் உங்களுடைய துவாக்களால் இது சிறப்பானது. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஒவ்வொரு ஆண்டும் இந்த மாதிரியான செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துவானாக. அன்பிற்கினியவர்களே, அண்ணலாரின் முன் அறிவிப்புகள் என்கிற ஒரு தலைப்பை மையக்கருவாக எடுத்து இந்த தலைப்பின் மூலமாக நாம் நிறைய முறை அழுத்தி ரிப்பீட்டட் பண்ணக்கூடிய, அதாவது திரும்ப திரும்ப சொல்லக்கூடிய காரணம் என்னவென்றால், இந்த மார்க்கம் ஒரு தனி நபரால் உருவாக்கப்பட்ட மார்க்கம் அல்ல, இது இறைவனால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு மார்க்கம் என்பதை உணர்த்துவதற்காக இந்த ஒரு தலைப்பு. இன்னும் இந்த முஸ்லீம்களாக இருக்கக்கூடிய நாம் அல்லாஹ்னா யாரு, குரான்னா என்ன, மறுமைனா என்ன, இஸ்லாத்தின் அடிப்படை கோட்பாடுகள் என்றால் என்ன, இப்படியான பல விஷயங்களையும் நம்ம தெரியாமல் இன்னைக்கு இருக்கிறோம். அந்த நிலையில் இஸ்லாம் இவ்வளவு, அதாவது ஒரு அறிவு ரீதியாக இருந்தாலும் ஒரு எல்லா துறையிலும் இஸ்லாம் என்ன செய்ய முடியும், பின்பற்ற முடியும். அந்த அளவுக்கு இஸ்லாம் எல்லாத்தையும் வகுத்து கொடுக்குதுங்கிற ஒரு செய்தியை நம்மால் புரிந்து கொள்ள முடியும் தோழர்களே, தாய்மார்களே. அந்த அடிப்படையில் அண்ணலார் முன் அறிவிப்புகள், அவங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பித்த முன் அறிவிப்புகள் கடந்த உரைகளில் சில விஷயங்களை தெரிந்து கொண்டோம். இப்போ சிலருடைய மரணங்கள் குறித்து ரசூல் என்ன பண்றாங்க, முன் அறிவிப்பு செய்கிறாங்க. அதுல சில முன் அறிவிப்புகள் அல்லாஹுடைய ரசூல் வாழ்ற காலத்திலேயே நடந்து முடிந்திருக்கிறது. சில மரணத்தின் முன்னறிவிப்புகள் ரசூல்லா சொல்லி காண்பித்த இன்னும் சில முன்னறிவிப்புகள் எல்லாம் பின்னாடி என்னது, ரசூல்லா மரணத்துக்கு அப்புறமா ஆனதை நம்மால் பார்க்க முடியும். ரசூல்லா உயிரோடு இருக்கும்போது சிலருடைய மரணத்தை முன்னறிவிப்பு செய்தார்கள். அது ரசூல்லா மரணிக்கிறதுக்குள்ளாகவே நடந்து முடிந்தது. அதுல முதலாவது நபர் பார்க்கும்போது நஜ்ஜாஷி மன்னர். அதாவது இஸ்லாமிய மார்க்கத்தை எல்லோரும் கேட்கும் வகையில இஸ்லாமை எடுத்து ரசூல்லா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதுல எல்லா மன்னருக்கும் ரசூல்லா இஸ்லாத்தை சொன்னாங்க. அல்லாஹுடைய ஆயத்தை ஓதி காண்பிப்பார்கள். மூணாவது அத்தியாயத்தினுடைய அறுபத்தி நான்காவது வசனம், குல் யா அஹ்லல் கிதாப், நபியை நீங்கள் சொல்லுங்கள், ஓ வேதக்காரர்களே, தஆலவ் இலா கலிமத்தின் சவாஇன் பைனனா வ பைனகும். ஓ வேதக்காரர்களே, உங்களுக்கும் நமக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு நடுநிலையான சொல்லை நோக்கி நீங்கள் வாருங்கள். அது என்ன சொல் தெரியுமா? அல்லாஹ் அல்லா நஅபுத இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர நாம் யாரையும் வணங்க வேண்டாம். வலா நுஷ்ரிக பிஹி ஷைஆ, அல்லாஹ்வுக்கு எதையும் இணை கற்பிக்க வேண்டாம். வலா யத்தஹித பஅதுனா பஅதன் அர்பாபம் மின் தூனில்லாஹ், அல்லாஹ்வை விட்டுவிட்டு நமக்குள்ளேயே சிலர்களை கடவுளாக்கி கொள்ள வேண்டாம். ஃபஇன் தவல்லவ், இதற்கு நீங்கள் மாற்றமாக நடந்தால் ஃபகூலு ஷ்ஹது பி அன்னா முஸ்லிமூன், தாங்கள் முஸ்லிம் என்பதற்கு நிச்சயமாக இது சாட்சியாக அமையாது. முஸ்லீமாக இருக்கக்கூடியவர்கள் யார், அதற்கு எப்படி சாட்சியாக இருப்பாங்கன்னு சொன்னால் இறைவனை மட்டுமே அவர்கள் வணங்குவார்கள். அந்த நேரான பாதையை நோக்கி நாம் உங்களை அழைக்கிறோம் என்று இந்த வசனத்தை ரசூலுல்லாஹ் ஓதி காண்பித்து வேதக்காரர்களை கொள்கையை நோக்கி அழைத்தார்கள். அதுல ஒரு தலைவர் தான், ஒரு மன்னர் தான் நஜ்ஜாஷி என்கிற மன்னர். அதாவது முஸ்லிம்கள் ஆரம்ப நேரத்துல நிறைய தொல்லைகள் நடந்தது, நிறைய பிரச்சனைகள் ஏற்பட்டது. அந்த பிரச்சனையான நேரத்துல சில மக்கள் என்ன பண்றாங்க, அபிசீனியாவுக்கு பயணப்பட்டு போறாங்க. அங்க தலைவரா மன்னரா இருந்தவங்க தான் நஜ்ஜாஷி என்கிற மன்னர். அப்போ குறைஷிகளும் பின்னாடி வந்தாங்க சில எதிரிகள். என்னது, இவங்க எங்கள்கிட்ட இருந்தவங்க தான், எங்கள் சொந்தக்காரங்க தான், ஆனால் முஹம்மது அவர்கள் சொன்ன புதிய கொள்கையை கேட்டு இங்கே வந்துட்டாங்க, எங்களோட அமுச்சு வைங்கன்ன உடனே ஜாஃபர் இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு சொல்றாங்க, நாங்கெல்லாம் மடமையில இருந்தோம், அறியாமையில இருந்தோம், இணை வைப்பில இருந்தோம், உறவுகளுக்குள்ள ஒற்றுமை இல்லாமல் இருந்தோம். ஆனால் இந்த நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து தான், எங்களுடைய நபி வந்து தான் எங்களுக்கு எல்லா விதமான போதனைகளையும் போதித்தார்கள், இஸ்லாத்தை எடுத்துரைத்தார்கள், நன்மையான பாதையில் எங்களை அழைத்தார்கள். இந்த கொள்கை எதிர்க்க இவர்கள் எங்களை என்ன பண்றாங்க, கொண்டு போய் சித்திரவதை பண்றாங்க, எனவே எங்களால் போக முடியாதுன்னு சொல்றாங்க. அடுத்த நாள் அந்த குறைஷிகள் என்ன சொல்றாங்க, உங்களுடைய கடவுளான ஈசாவை குறித்து இவர்கள் வேற வேற மாதிரி எல்லாம் பேசுகிறார்கள். அப்போது ஜாஃபர் இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அவர்கள் துணிவாக நின்று ஈசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹுடைய தூதராக இருந்தார்கள், அல்லாஹுடைய கடவுளாக அவர்கள் இருக்கவில்லை என்கிறத அடிச்சு சூரா மரியம் எல்லாம் பேசுறாங்க, அந்த ஆயத்தெல்லாம் ஓதி காமிக்கிறாங்க. அந்த நேரத்துல நஜ்ஜாஷி என்கிற கிறிஸ்துவ மன்னர் என்ன செய்யறாங்க, ஒரு கீழே இருந்த குச்சி எடுத்து இந்த குச்சி அளவுக்கு கூட ஜாஃபர் அவர்கள் என்ன செய்யல, அதாவது முழுமையான உண்மையை சொல்லியிருக்கிறாங்க, முழுமையான தகவலை வெளிப்படுத்தி இருக்கிறாங்க என்று ஒரு இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய கோட்பாட்டை அவங்க விளங்கி கொண்டாங்க. அப்போ இந்த அந்த அவங்க ஒரு சுச்சுவேஷன் என்னது, எல்லார்ட்டையும் வெளிப்படுத்த முடியாது. அடுத்த நாள் மீண்டும் ஜாஃபர் அவர்களை வரவழைத்து, இன்னும் எனக்கு இஸ்லாத்தை பற்றி சொல்லுங்க, நான் தெரிஞ்சு கொள்ளணும். இப்படி என்ன பண்ணாங்க, அந்த நஜ்ஜாஷி மன்னர் கேட்டு இஸ்லாமிய கோட்பாடோடு அவங்க வெளிப்படுத்தலை என்பதா இருந்தாலும் கூட இஸ்லாமிய கோட்பாடோடு அவங்க வாழ்ந்தாங்கன்ற செய்தியை பார்க்க முடிந்தது. அப்படியா நஜ்ஜாஷி மன்னர் அவர்கள் அவங்க எங்கேயோ இருக்கிறாங்க, ரசுல்லா எங்கேயோ இருக்கிறாங்க, இவ்வளோ டிஸ்டன்ஸ் கிடையில அவங்க மரணிக்க போறாங்க, மரணிச்சிட்டாங்கிறத ரசுல்லா ஒரு முன்னறிவிப்பாக செய்தார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், புகாரினுடைய ஆயிரத்தி நூத்தி நாற்பத்தி அஞ்சாவது செய்தியாக நம்மால் பார்க்க முடியும். அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நஅன் நஜ்ஜாஷிய ஃபி யௌமில்லதி மாத ஃபீஹி.
எந்த நாளில் நஜ்ஜாஷி மரணித்தாரோ அதே நாளில் அவர் மரணிக்க போகிறார் என்று பெருமானார் முன்னறிவிப்பு செய்தார்கள். ஒரு ஆளு என்னைக்கு மரணிக்க போறாரோ அன்னைக்கு அவர் டெத் ஆக போறாருன்னா யாருங்க அப்படி சொல்ல முடியும்? சொந்த அறிவை வைத்து சொல்ல முடியுமா? ஏதாவது மறைவான ஞானங்கள் இறைவன் யாருக்கா கொடுத்துருக்கிறானா? இல்லை. ஆனா ரசூல்லா சொன்னாங்க என்று சொன்னால் அவங்க சொந்த விஷயத்தை சொல்லலை, சொந்த கருத்தையே சொல்லவில்லை. அவங்க சொல்லிட்டு ஏதாவது ஒன்று நடக்காம போயிருக்குதா, அல்லது இந்த உலகம் அழிவுக்கு நம்ம டைம் இருக்கு, அதுக்குள்ள நடந்து முடியும் என்பதை நம்மால் நம்ப முடியும். தோழர்களே, ரசூல்லா சொன்னாங்க, நஜ்ஜாஷி ஃபி யௌமில்லதி மாத்த, எந்த நாளில் மரணித்தாங்களோ அந்த நாள் ரசூல்லா அவங்களுடைய மரணத்தை அறிவித்தார்கள். ஹரஜ இலல் முசல்லா, தொழுகை இடத்திற்கு வெளியேறினார்கள். ஃபசஃப பிஹிம் ஃபகப்பர்னா அர்பஅன், நாங்கள் சஃபாக கூட்டாக நின்று என்ன பண்ணோம், நான்கு தக்பீர்களோடு நஜ்ஜாஷி மன்னருக்காக ஜனாசா தொழுக வைத்தோம். அவங்க கிறிஸ்துவராக அங்கே மரணித்திருப்பார், அதாவது மக்கள் பார்வையில். அப்போ இங்கே அவங்களுக்கு நம்ம தொழுக வைக்கப்படணுங்கிற காயிப் ஜனாசா, ஒருவர் இல்லாமையே ஜனாசா தொழுக வைக்கக்கூடிய நிலை இந்த சம்பவத்தின் மூலமாக நாம் என்ன செய்கிறோம், ஆதாரமாக நாம் எடுக்கிறோம். இப்படி ஒரு மன்னர் மரணித்ததை அந்த நாளிலேயே ரசூல்லா அறிவித்ததை ஒரு முன்னறிவிப்பாக நம்மால பார்க்க முடிந்தது. இது ஒரு நபருடைய மரண முன்னறிவிப்பு. அடுத்து பாருங்களேன், இரண்டாவது ஒருத்தருடைய மரணத்தை ரசூல்லா, ஒருத்தர் இல்ல மூன்று பேருடைய மரணத்தை ரசூல்லா முன்னறிவிப்பா செய்கிறாங்க. யார் யார் அது? நம்பர் ஒன் ஸைத் இப்னு ஹாரிசா ரலியல்லாஹு அன்ஹு. நம்பர் டூ யாரு? ஜாஃபர் இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு. மூன்றாவது யாரு? அப்துல்லாஹ் இப்னு ரவாஹா ரலியல்லாஹு அன்ஹு. அதாவது முஅத்தா என்கிற ஒரு போர், இந்த போர்க்களம் முஸ்லீம்களுக்கு மிக மிக முக்கியமான ஒரு போர். எதிரிகளை எப்படியாவது வெட்டி வீழ்த்த வேண்டும், அவர்களை எப்படியாவது பலம் குன்றியவர்களாக ஆக்க வேண்டும் என்கிற ஒரு நிலை முஸ்லீம்களுக்கு ஏற்பட்ட ஒரு காலகட்டம். இந்த நேரத்தில் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்க, ஒரு போரை முஅத்தா என்கிற ஒரு போரை ரெடி பண்ணி சஹாபாக்களை அனுப்புகிறாங்க. இதுல பாத்தீங்கன்னு சொன்னா ரெண்டாவதா ஒருத்தர் கொல்லப்படுவாருன்னு சொன்ன பாருங்க, ஷஹீத் ஆகுவாருன்னு சொன்ன பாருங்க, அவங்க யாரு? ஜாஃபர் இப்னு அபி தாலிப். இந்த நஜ்ஜாஷி மன்னர்கிட்ட இஸ்லாத்தை எடுத்து சொன்னாங்கன்னு சொன்ன பாருங்க, அவங்க அந்த சஹாபி அவங்க அபிசீனியாவுக்கு போன டைம்ல அங்கேயே இருந்துட்டாங்க. ரொம்ப நாள் அவங்க திரும்பி வரல. மதினாவுக்கெல்லாம் முஸ்லீம்கள் இடம் பெயர்ந்த பின்னால கூட அவங்க இங்க வரல, அங்கேயே இருந்துட்டாங்க. அப்போ ரொம்ப நாள் கழிச்சு என்ன பண்றாங்க, ஜாஃபர் இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மதினாவுக்கு வராங்க. அப்போ ஹைபருங்கிற ஒரு போர் முடிஞ்ச ரசூல்லா மதினாவுக்குள்ள வராங்க. ஹைபர்ல பெரிய ஒரு வெற்றி கிடைச்சது. அப்போ ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் வராங்க. ரசூல்லாவுக்கு பெரிய ஒரு ஹாப்பி, சந்தோஷம். அவங்களே ரசூல்லாவே சொல்லிக்கிறாங்க, நான் ஏன் இவ்வளோ ஹாப்பியாக வரேன், சந்தோஷமா வரேன், ஹைபர்ல வெற்றி கிடைச்சதுக்காகவா? அவு பி அவு பி குதுமி ஜாஃபர், ஜாஃபர் வராருங்கிறதுக்காக நான் சந்தோஷப்பட்டிருக்கானா? ரசூல்லாவுக்கு தெரியல. அந்த அளவு ரொம்ப நாள் கழிச்சு வந்த ஒரு தோழர் அந்த ஜாஃபர் அலி அல்லாஹன் அவர்கள் தன்னோடு வாழ்ந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட நபர்கள் போர்க்களங்களில் நிறைய பேர் ஷஹீதாகி விட்டார்கள், அல்லாஹ்விடத்தில் நேரடியான சோனத்தை அடைந்து விட்டார்கள் என்கிற செய்தியை கேட்ட பின்னால் அவரால் இருக்க கொள்ளவில்லை. அல்லாஹுக்காக நானும் ஷஹீதாக வேண்டும் என்கிற துடிப்போடு செயல்பட்டார்கள். அந்த நேரத்தில் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஅத்தா என்கிற ஒரு போர் வர போர் துவங்குவதற்கு முன்பாகவே ரசூலுல்லாஹ் சொன்னார்கள் இந்த மூன்று பேருடைய மரண முன்னறிவிப்பு. அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள். புகாரினுடைய நாலாயிரத்தி இருநூத்தி அறுபத்தி ஒன்றாவது செய்தியாக நீங்கள் பார்க்க முடியும். அமர ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபி கஸ்வத்தி முஅத்தா, முஅத்தா என்கிற போரில் பெருமானார் ஏவினார்கள் ஸைத் பின் ஹாரிஸா அவர்களுக்கு. கால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன் குத்தில ஸைத், ஸைத் கொல்லப்பட்டு விட்டால் ஃப ஜாஃபர், ஜாஃபர் தளபதியாக இருப்பார். வ இன் குத்தில ஜாஃபர், ஜாஃபர் கொல்லப்பட்டு விட்டால் ஃப அப்துல்லா இப்னு ரவாஹா, அப்துல்லா பின் ரவாஹா கொல்லப்பட அதாவது பொறுப்பேற்றுக் கொள்வார். ஃபகால் அப்துல்லா குன்து ஃபீஹிம் ஃபி தில்கல் கஸ்வதி ஃபல்தமஸ்னா ஜாஃபர் இப்னு அபி தாலிப் ஃபவஜத்னாஹு ஃபில் கத்லா. அந்த அறிவிப்பாளர் அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு என்கிற சஹாபி சொல்கிறார்கள், அல்லாஹ் ரசூல் சொன்னதை போல முன் அறிவித்ததை போல முதலில் ஹாரிஸ், அதாவது ஸைத் பின் ஹாரிஸ் அவர்கள் கொல்லப்பட்டார்கள். அவங்க தளபதியா இருக்கிறாங்க, கொல்லப்பட்டாங்க. அந்த ஒரு கொடியை ஜாஃபர் ரலியல்லாஹு எடுத்துக்கொள்கிறார்கள், அவர்களும் கொல்லப்பட்டார்கள். அவர்களுடைய அந்த மூ கொடியை அப்துல்லா பின் ரவாஹா எடுத்துக்கொண்டார்கள், அவர்களும் கொல்லப்பட்டார்கள். அடுத்து ஹாலித் பின் வலீத் அவர்கள் ரலியல்லாஹு அவர்கள் அந்த கொடியை எடுத்து அடுத்த தலைமை அவங்க தாங்கி வெற்றி வெற்றி களத்துக்கு அழைத்து செல்கிறார்கள். அப்போ அந்த ஹதீஸ்ல அறிவிக்கப்படுகிறது, ஃபல் தமஸ்னா ஜாஃபர் இப்னு அபி தாலிப் ஃபவஜத்னாஹு ஃபில் கத்லா, கொண்ட அதாவது மக்களுடைய கொல்லப்பட்ட இடத்தில் நாங்கள் ஜாஃபரை தேடினோம். ஃபவஜத்னா மா ஃபி ஜஸதிஹி பிலஅன் திஸ்ஈன மின் தஅனத்தின் வ ரம்யத்தின், தொண்ணூறு ஈட்டி காயங்களும் அம்பு காயங்களுடைய மேனியிலே குத்தி கிழிக்கப்பட்டிருந்தது. அப்படியான ஒரு இறை விசுவாசத்தோடு இறை அச்சத்தோடு தன்னுடைய இறுதி கட்டத்தை ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு அடைந்ததை நாங்கள் பார்த்தோம் என்று அந்த சஹாபி அறிவிக்கிறார்கள். அந்த அடிப்படையில் ஒரு போர் துவங்க ஒரு ஒரு படை அனுப்பி வைக்கும் போது லைனாக நீங்கள் மூணு பேர் மௌத்தா போவீங்கன்னு சொல்ல முடியுமா? அப்படி போயிட்டு அவங்க கொல்லப்படாமல் திரும்பி வந்துட்டா என்ன நிலைமை, என்ன மக்கள் என்ன பேசுவாங்க? ஆனால் அதே போல் ரசூலா சொன்னதை போல, சரி ஒருத்தருக்கு அப்போ ரசூலா முதல்ல சொன்னவர் ரெண்டாவது மௌத்தா போயிட்டா கூட கொஞ்சம் சந்தேகம் வருமா இல்லையாங்க? அல்லாஹு அக்பர். இந்த மார்க்கத்திலே எப்படியான ஒரு நிகழ்வை நம்மால் பார்க்க முடிகிறது. லைன் ரசூல்லா சொன்னதை போல ஆர்டரா அந்த மூன்று பேரும் அப்படியே என்ன செய்றாங்க, ஷஹீத் ஆகிறார்கள், கொல்லப்படுகிறார்கள். ரசூல்லா சொன்னாங்க, அது நடந்து ஏறியது. ரசூல்லா உயிரோடு இருக்கிற காலத்திலே நம்மால பார்க்க முடிந்தது. இந்த சம்பவத்தில் அற்புதமான ஒரு படிப்பை நமக்கு உண்டு தோழர்களே. அதாவது அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த மார்க்கத்துக்காக நாம் உழைக்கும் போது, சோனத்தை நாம் ஆசை கொள்ளும் போது நிச்சயமாக அல்லாஹ் நமக்கு மறுமையிலே சோனத்தை தந்து அழகுபடுத்துகிறான். அப்படி ரசூல்லா இந்த மூன்று பேர் மரணிப்பார் என்று சொன்னார்கள். அதே போல நடந்தேறியதை நம்மால் பார்க்க முடிந்தது. இன்னொரு முன்னறிவிப்பை நாம் பார்த்து விடுவோம். அது என்ன முன்னறிவிப்பு? பெருமானார் சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு போர்க்களத்தில் ஒரு இறை விசுவாசி, இறை தோழர் சஹாபி, அவர் போர்க்களத்திலே நல்லா ஆக்டிவா செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது அந்த சஹாபியை பார்த்து அவர் ஒரு நரகவாசி என்று முன்னறிவிப்பு செய்தார்கள்.
சாத்தியமா அது? சாத்தியமாங்க அது? சஹாபாக்கள் ஆச்சரியமாக கேட்கிறார்கள், என்னது? கான பி ரஜுலின் ஜராஹுன் ஃபகத்தல நஃப்ஸஹு ஃபகால அல்லாஹு பதரனி அப்தி பி நஃப்ஸிஹி ஹர்ரம்து அலைஹில் ஜன்னா. புகாருடைய ஆயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி நான்காவது செய்தி. என்ன, ஒரு போர்க்களத்தில் ஒரு சஹாபி, அல்லாஹ்வின் ரசூலையும் ஏற்றுக்கொண்ட ஒரு இறை அச்சத்தோடு இருக்கக்கூடிய ஒரு சஹாபிங்க. சஹாபாக்கள் அறிவிக்கிறார்கள், திருமண இடமெல்லாம் அந்த சஹாபியுடைய வாள் பேசி கொண்டு இருக்கிறது, எல்லா எதிரிகளையும் வெட்டி வீழ்த்தி கொண்டு இருக்கிறார். அவர் தான் போர்க்களத்திலே கிங் ஆட்டம் செயல்பட்டுக்கிட்டு இருக்கார். அப்படியான நபித்தோழரை பார்த்து சா நாங்கள்லாம் சுலாகித்து பேசி கொண்டு இருக்கும்போது பெருமானார் சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இவர் ஒரு நரகவாசி என்று சொன்னார்கள். இவர் ஒரு நரகவாசி. நாங்கள் கேட்டோம், யார் ரசூலல்லாஹ், எங்களில் சிறந்து போர் செய்து கொண்டிருக்கிறாரே, பாருங்கள் எத்தனை எதிரிகளை வெட்டி வீழ்த்தி கொண்டிருக்கிறார், இவர் இறந்தால் ஷஹீதாகுவார் அல்லது வெற்றி கண்டால் அல்லாஹ்வுடைய அருளை பெறுவாரா இல்லை, இவர் எப்படி நரகவாசியாக ஆக முடியும் யார் ரசூலல்லாஹ் என்று பெருமானார் சஹாபாக்கள் ஆச்சரியத்தோடு கேட்டார்கள். ஒரு காலம், ஒரு கட்டத்தில் அந்த சஹாபி நரகவாசியாக இல்லாமல் சொர்க்கவாசியாக ஆகியிருந்தால் ரசூலுல்லாஹ்வுடைய கூற்று என்னவாகி இருக்கும்? ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அவர் நரகவாசி தான். அப்போ சஹாபாக்கள் அந்த நொடியிலிருந்து அந்த சஹாபி வாட்ச் பண்றாங்க, போற இடத்துக்கெல்லாம் போறாங்க. அப்படி போகும்போது அந்த சஹாபியை இந்த சஹாபாக்கள் பின் தொடர்கிறார்கள். அப்ப சொல்றாங்க, ஃபகாலு மா அஜ்ரன் மின்னா அல் யௌம் அஹதுன் கமா அஜ்ரன் ஃபுலான், இவரை போல போர் செய்தவர் எங்கள் யாரும் இருக்க முடியாது. ஃபகால ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அமா இன்னஹு மின் அஹ்லின் நார், அவர் ஒரு நரகவாசி தான் என்று பெருமாள் அடித்து சொன்னார்கள். அந்த நேரத்தில் இருந்த கால ஃபஜுர்ஹு ரஜுலி ஜுர்ஹன் ஷதீதன் ஃபஸ்தஅஜலல் மௌத், நாங்கள் பின்தொடர்ந்தோம். அந்த போர்க்களத்தில் அவருக்கு நிறைய காயங்கள் ஏற்பட்டது, நிறைய வலி ஏற்பட்டது. அந்த வலி தாங்க முடியாமல் விரைவாக அவர் மரணத்தை விரும்பினார். ஃபவலஅ நஸ்ல சைஃபிஹி பில் அர்லி, அவர் எந்த வாளால் போர் செய்தாரோ அந்த வாளுடைய கைப்பிடியை என்ன செய்கிறார், பூமியிலே குத்துகிறார். வ தபாபஹு, அது மட்டுமல்ல அதனுடைய முனையை பின்னாடி வைக்கிறார். அதாவது அந்த வாளுடைய முனை மேலே நீட்டி இருக்க மாதிரி கரெக்டாக குத்தி குத்துறாரு. பைன ச பைன சத்யைஹி, அந்த குத்தப்பட்ட அந்த வாளில் ரெண்டு மார்பை கொண்டு போய் அப்படியே இடிச்சுக்கிறார். அதாவது வாளை கொண்டு போய் கீழே குத்திங்க, அந்த வாளை போய் அப்படியே விழுந்துடுறார். விழுந்து தன்னைத்தானே தற்கொலை செய்து கொண்டார். சும்ம தஹாமல அலா சைஃபிஹி, வாளிலே விழுகிறார். ஃபகதல நஃப்ஸஹு, தன்னைத்தானே கொன்று கொள்கிறார். ஃபஹரஜ ரஜுலு இலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹ் சொன்னதுக்கு அப்புறம் அந்த சஹாபியே வாட்ச் பண்ணார் பாருங்க. அவர் வாட்ச் பண்ணும்போது அவர் தொல்லை கஷ்டம் தாங்க முடியாம வலி தாங்க முடியாம தற்கொலை பண்ணிக்கிட்டாரு பாருங்க. இதை பார்த்த சஹாபி அப்படியே பதறிக்கொண்டு ரசூலுல்லாஹ் கிட்ட ஓடி வராங்க. ஃபகால, அவர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? அஷ்ஹது அன்னக ரசூலல்லாஹ், அஷ்ஹது அன்னக ரசூலல்லாஹ், நீங்கள் அல்லாஹ்வுடைய ரசூல் தான் என்று நான் சாட்சி சொல்கிறேன் ரசூலே. வமாதாக்க, என்னப்பான்னு கேட்கும்போது கால ரஜுலுல்லதி தக்கர்த்த ஆனிஃபன், சற்று முன்னால் ஒரு நபர் தற்கொலை அதாவது நரகவாசி என்று சொன்னீர்களே, அப்படியான அந்த நபர் இன்னஹு மின் அஹ்லின் நார், அவர் நரகவாசி தான், அவர் தற்கொலை செய்து கொண்டார் என்கிற அவர் எப்படி தற்கொலை செய்தார் என்பதை ரசூலுல்லாஹ்க்கு அவர் எடுத்து வைத்தார்கள்.
யோசித்து பாருங்கள் சகோதரர்களே, யோசித்து பாருங்கள், இப்படியான ஒரு விஷயம் போர்க்களத்திலே இப்படியான ரசூல்லா இவ்வளவு வீரமாக போ சஹாபாக்கள் ஆச்சரியமாக கேட்கிறாங்க, இவ்வளவு போர் செய்கிறார், இவ்வளவு எதிர வெற்றி வீழ்த்துற இவர் இவர் எப்படி நரகவாசியாக இருக்க முடியும்? இவர் அல்லாஹுடைய பாதையில் தான் மரணிப்பார் என்று சஹாபாக்கள் சொல்லும்போது இவர் நரகவாசி என்று சொன்னார்கள். அதே போல அவர் தற்கொலை செய்து கொண்டவர் காஃபிர் தானே, நரகவாசி தானே, அவர் நரகத்திலே போய் விழுந்தார். ரசூல்லா அந்த சஹாபிக்கு மீண்டும் சொன்னார்கள், ஃபகால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி இந்த தாலிக இன்னர் ரஜுலு இன்னர் ரஜுல லயஅமலு அமல அஹ்லில் ஜன்னா. ஒரு மனிதன் சொர்க்கத்துக்கான காரியங்களையே செய்து கொண்டிருப்பான். ஃபீமா யபுது லின்னாஸ், மக்களுடைய பார்வைக்கு அவர் பெரிய சொர்க்கவாசியா தெரிவாரு. வஹுவ மின் அஹ்லின் நார், ஆனால் அவரை அல்லாஹ் நரகவாசியா மாத்தி விட்டுருவான். வன்னர் ரஜுல லயஅமலு அமல அஹ்லின் நார் ஃபீமா யபுது லின்னாஸ், மக்கள் பார்வையில் ஒருத்தன் நரகவாசியாவே தோன்றிக் கொண்டிருப்பான். வஹுவ மின் அஹ்லில் ஜன்னா, அல்லாஹ் அவரை சொர்க்கத்திலே புகுத்தி விடுவான். சஹல் இப்னு சஅத் ரலியல்லாஹு அன்ஹு இந்த ஹதீஸை அறிவிக்கிறார்கள். புகாரில் இரண்டாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி எட்டாவது செய்தியாக நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த அடிப்படையில் தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நபரை நரகவாசி என்று சொன்னார்கள். அவர் தற்கொலை செய்து கொண்டு நரகவாசியாக மாறினார்கள். இந்த ஹதீஸினுடைய இறுதி கட்டத்தை நாம் இன்னும் சிந்திக்க வேண்டும் தோழர்களே, தாய்மார்களே. நம்முடைய கடைசி நிலை வைத்துத்தான் அல்லாஹ் சுவனமா நரகமா என்று முடிவு செய்கிறான். எனவே நம்முடைய ஈமானை கையிலே பிடித்து கொண்டு வாழ்கிற காலகட்டத்திலே இருக்கிறோம். அல்லாஹுக்காக மறுமைக்காக நம்மை நாமே செதுக்க வேண்டிய சூழ்நிலை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் தோழர்களே. தடுமாற்றம் இல்லாமல், ஈமானில் பலகீனங்கள் இல்லாமல், ஷைத்தானிய பிடியில் மாற்றிக்கொள்ளாமல் இறை அச்சத்தோடு நம்முடைய காலங்களை செலுத்தினால் மட்டும்தான் ஹிதாயத்தோடு வாழ முடியும், ஹிதாயத்தோடு மரணிக்க முடியும் தோழர்களே, தாய்மார்களே. அதைத்தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருக்குர்ஆனில் சொல்லித் தருவான். நாலாவது அத்தியாயம் இருபத்தி ஒன்பது மற்றும் முப்பதாவது வசனம். யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தவ்குலு அம்வாலக்கும் பைனக்கும் பில் பாத்திலி. ஈமான் கொண்டவர்களே, உங்களுக்கு மத்தியில் தவறாக நீங்கள் உண்டு கொள்ள வேண்டாம். இல்லா அன் தகூன திஜாரத்தன் இல்லா அன் தகூன திஜாரத்தன் அன் தராலின், உங்களுக்கு மத்தியில் வியாபார முறையிலே கொண்டே தவிர, தராலி மின்கும் வலா தக்துலு அன்ஃபுஸக்கும் இன்னல்லாஹ கான பிக்கும் ரஹீமா. நீங்கள் அநியாயமாக நீங்கள் பொருளாதாரத்தை உண்ண வேண்டாம், வியாபாரத்தோடு நீங்கள் உண்ணுங்கள் என்று சொல்லிவிட்டு நீங்கள் தற்கொலை செய்து கொள்ள வேண்டாம். நிச்சயமாக வமன் யஃப்அல் தாலிக உதுவானம் வ ஸுல்மா, யார் இப்படி அநியாயத்தை செய்வார்களோ ஃபஸௌஃப நுஸ்லீஹி நாரா, அவரை நாம் நரகத்திலே கொண்டு போய் சேர்ப்போம். வ கான தாலிக அலல்லாஹி யசீரா, இது அல்லாஹ்வுக்கு மிக எளிமையானது என்று அல்லாஹ் சொல்கிறான். எனவே தற்கொலை செய்து கொண்டால் நரகம்தான் என்று அல்லாஹ் சொல்வதை போல அந்த சஹாபி தற்கொலை செய்து கொண்டு நரகவாசியாக பெருமானார் முன் அறிவிப்பு செய்ததை போல மாறினார். அதை ரசூலுல்லாஹ் கண்கூடாக பார்த்தார்கள். இப்படி இன்னும் சில நபர்களுடைய மரணத்தை ரசூலுல்லாஹ் முன்னறிவிப்பு செய்தார்கள். அது எப்படி நடந்தது என்பதை நாளை தெரிய இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள், உங்கள் சந்தேகங்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். அல்லாஹ் நம்முடைய எல்லோருடைய காரியங்களை லேசாக்கி இம்மை மறுமையுடைய கூலிகளை அல்லாஹ் இரட்டிப்பாக்கி தருவானாக. வஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.